அன்பாலே அழகாகும் வீடு.
என்னல உனக்கு சந்தோஷம் தானே இப்போ?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாமா.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா மாமா உனக்காக எல்லாத்தையும் மாத்திக்கிறேன்.
பொறுமையாகவே மாற்றிக்கோங்க. நீங்கள் இப்படியே இருந்தால் கூட எனக்கு போதும் மாமா. எனக்கு நீங்கள் இந்த அளவுக்கு பாசம் கொடுத்தாலே போதும். இது வரைக்கும் நீங்கள் மீனாட்சி அக்கா படத்துக்கு போடுறதுக்கு தான் பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆனால் முத முறையாக எனக்கு பூ வாங்கிட்டு வரணும்னு தோணிருக்குல, அதுவே போதும் மாமா. உங்கள் மனசில் எனக்கு அந்த அளவுக்கு இடம் கொடுத்தாலே போதும் மாமா.
ஏல மகா, இந்த மாமைனா உனக்கு அம்புட்டு இஷ்டமா?
என்ன மாமா இப்படி கேட்குறீங்க? நாலு மாமாலே உங்களை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏல சத்யா மாமா படிச்சிருக்கான், அர்ஜுன் மாமா படிச்சிருக்கான், அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த படிக்காத மாமனை ஏல லவ் பண்ண?
பிடிக்கிறதுக்கு படிப்பு தேவையில்லை மாமா. மனசுக்கு பிடிச்ச மாதிரி குணம் இருந்தாலே போதும் மாமா. அது உங்ககிட்ட நிறையாவே இருக்குது. அதனால தான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மாமா, செய்வீங்களா?
என்னல தயங்காம கேளு.
இதே மாதிரி எனக்கு தினமும் பூ வாங்கி தாங்க மாமா.
இம்பிட்டு தானா? நான் கூட வேற ஏதோ கேட்க போறேன்னு நினைச்சேன். தினமும் பூ தானே வாங்கி கொடுத்தா போச்சு.
ம் சரிங்க மாமா. மாமா நல்ல மூடில் இருக்கும் போதே மீனாட்சி அக்கா சாவுக்கு காரணம் நம்ம தானே சொல்லிடுவோமா? ஏன்னா இந்த விஷயத்த நம்ம சொல்லதுக்கு முன்னாடி வேற யார் மூலியமாவது மாமாக்கு தெரிஞ்சா நமக்கு தான் சங்கடமாக போயிடும். அதான். ஆனால் சொன்னதுக்கு அப்புறம் மாமா இதே மாதிரி அன்பை நம்ம கிட்ட காட்டுவாங்களா? ஆனால் என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கிற மாமா கிட்ட நான் எதையும் மறைக்கக்கூடாது. கண்டிப்பாக சொல்லணும், சொல்லிடுவோம். இதான் நல்ல சந்தர்ப்பம்.
என்னல நீயே தனியா பேசிட்டு இருக்கவ? என்ன
மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னல குங்குமம் வாங்கி தான் கேட்க போறியா?
மாமோய், வர வர உங்களுக்கும் கொழுப்பு கூடி போச்சு. கிண்டலா சரியா நீ?
<laughs> பெருவென்னட்டி, நீ வேற என்னத்த கேட்க போற? பூ வாங்கித்தா பொட்டு வாங்கித்தான் தானே கேட்க போற.
அது இல்லை மாமோய், நான் கேட்க வரல, சொல்ல வரேன். என்னென்னு காது கொடுத்து கேளுங்க மாமோய்.
சரி சொல்லு.
அது மீனாட்சி அக்கா இருக்காங்கல்ல, நம்ம மீனாட்சி அக்கா.
ஆமா, மீனாட்சிக்கு என்ன?
மீனாட்சி அக்கா
ம் சொல்லு.
என்னங்கய்யா, சாமி கும்பிட்டீங்களா?
ம் கும்பிட்டாச்சுமா.
சரியா, இப்போதான் இன்பா ஃபோன் பண்ணியா, லோன் பண்ணி ஏதோ பிரச்சனை பண்ணுறானா, உன்னை உடனே கூப்பிட்டியா, சட்டுப்படின்னு கிளம்பியா.
ம் சரிம்மா.
என்னட்டி அத்தை மேலதான் கோமா? மாமன் கூட சந்தோஷமா பேசிட்டு இருந்தோம், இந்த அத்தைக்காரி வந்து பிரிச்சு விட்டுட்டாளே அப்படின்னு தானே நினைக்கிறேன். சேச்சே, நான் அப்படி நினைப்பேன் அத்தை? <laughs> ஏதோ அவசரமாயா, அதான் இன்பா ஃபோன் பண்ணிருந்தியா, அதனால தான் வந்தேன். மன்னிச்சுக்கோ அத்தைய. ஏன்னா அவன் உன்கிட்ட இப்படி பேசுறதே பெரிய விஷயமா இருக்கு. அதை கெடுக்கிற மாதிரிக்கு அத்தை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோமா. அத்தை திருப்பி திருப்பி இதே சொல்லிட்டு இருக்காதீங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம். அஞ்சு குட்டி தனியாக இருப்பா. அதான் எங்கள் அம்மா இருக்காளே.
இருந்தாலும் என்னை தேடுவாள என் மக. அட ஆமாட்டி, மகா எங்க அப்பா எங்க மகா எங்க அப்பா எங்கன்னு கேட்டுட்டே தான் இருந்தா. அதான் நான் சொன்னேன் வாங்க போலாம். ம் சரி டி.
என்ன ஃபுல் ரிங் போகுது, எடுக்கவே மாட்டேங்கிறா. என்ன பண்ணிட்டு இருப்பா? நல்லா தூங்கிட்டு இருக்கா போல. ம் எடுத்துட்டா. Hello, good morning Jimikki.
Good morning மாமா.
என்ன ஆறு மணிக்கே எந்திரிச்சு கோலம்லாம் போடுவ, இப்போ பத்து மணி ஆகுது எந்திரிக்கல, என்ன விஷயம்? ஏன் நைட்டு ஃபுல்லாக மாமி உன்னைய கனவுல ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ?
போங்க மாமா.
ஆமாம், நான் உனக்கு அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்தேன்னா அந்த கிஃப்ட் எப்படி இருந்துச்சு?
அது
ம் சொல்லுங்க.
போங்க மாமா, நீங்கள் நேரில் வாங்க, நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்கிறேன்.
ம் சரி சரி.
நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா? ட்ரைனிங் கிளம்பிட்டீங்களோ?
ஆமாம் ஜிமிக்கி, நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு யூனிஃபார்ம் மாட்டிட்டு ஒரு வாட்டி ரோமிங் போயிட்டு வந்துட்டேன். இப்போ ஜான் ரோமிங் போயிருக்கான். ஒரு பதினோரு மணி வாக்கில் நாங்கள் எல்லாரும் ட்ரைனிங் கிளம்பிடுவோம்.
சாப்பிட்டீங்களா மாமா?
ம் சாப்பிட்டேன் ஜிமிக்கி, ப்ரெட்டும் ஜாமும் சாப்பிட்டேன். சரி, அந்த அருணா வந்தால் எனக்கு கால் பண்ண. நான் ட்ரைனிங்கில் இருந்தாலும் ஃபோனை ஆன் பண்ணிவிட்டு அவள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சுருவேன். ஸோ அவள் எப்போ வந்தாலும் எப்போ வந்து உன்கிட்ட பேசினாலும் எனக்கு கால் பண்ணு, நான் அட்டன் பண்ணுவேன். சரியா?
ம் சரிங்க. சரிங்க, நான் இப்போ ஃபோனை வைக்கேன். பத்து மணி ஆச்சுல, அத்தைக்கு ஏதாவது சமையல் பண்ண உதவி பண்ணணும்ல.
ஏ ஜிமிக்கி, எங்கள் அம்மாவும் மகாவும் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு இந்நேரம் டிஃபன் வேலையும் முடிச்சிருப்பாங்க. ஸோ நீ மத்தியான சமையலுக்கு உதவி பண்ணால் போதும்.
ஐயோ, அத்தை என்னை தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. இப்படி பொம்பளை பிள்ளை பத்து மணி வரைக்கும் தூங்கினா என்ன ஆகுறதுன்னு திட்ட போகிறாங்க மாமா. பயமாக இருக்கே.
ஏன் ஜிமிக்கி, எங்கள் அம்மா பார்த்தா உன்னை திட்டுற மாதிரியா இருக்கு? அவங்க அந்த மாதிரிப்பட்ட ஆள் கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டான மாமியார்லாம் எங்கள் அம்மா கிடையாது. ஆனால் பத்து மணி வரைக்கும் தூங்கினா எங்கள் அம்மாவுக்கு கோவம் வரதான் செய்யும். இன்னைக்கு ஒரு நாள் தானே, அதனால ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரி நடக்காம பார்த்துக்கோ. அட்லீஸ்ட் எட்டு மணிக்காவது எழுந்திரிச்சுக்கோ. என்ன சரியா?
ம் சரிங்க மாமா. ரெண்டு மூணு நாளாக தூக்கமே இல்லையா, அதான் அசந்து தூங்கிட்டேன் மாமா. இனிமேல் எட்டு மணிக்குள்ளவே எந்திரிச்சிடுறேன் மாமா.
ம் சரி ஜிமிக்கி.
கௌரி.
ஏய் கௌரி, கதவு திற. மாமா, அருணாக்கா கதவை தட்டுறாங்க.
ம் சரி சரி, நீ ஃபோனை அப்படியே தலானி கடியிலையோ இல்லை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிரு. அப்படியே லைனில் இருக்கேன் நான். அவள் என்ன சொல்கிறான்னு நான் கேட்டு இங்கே ரெக்கார்ட் பண்ணுறேன். நீ அவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நீ அவகிட்ட பேசும்போது எப்படி பயந்து பயந்து பேசுவியோ அப்படியே பேசு. எனக்கு தெரியுங்கிறத அவளுக்கு தெரியவே கூடாது, சரியா? அப்பத்தே நான் அவளை கையும் களவுமா பிடிக்க முடியும்.
ம் சரிங்க, நான் போய் கதவை திறக்கேன்.
ம் சரி போ.
ஏய் கதவை தரேன்னு சொன்னேன், காதுல விழுகல? ஏ பேக்கு, ஃபோனை எங்கே வைக்க? ம் அந்த ஜன்னலுக்கு பின்னாடி வச்சிருவோம். ஏய் பேக்கு, கதவை தர. ஏய் ஆ நான் வந்துட்டேன்க்கா. எம்பிட்டு தைரியம் இருந்தா இம்பிட்டு நேரம் நீ தூங்குவ. அதுவும் இல்லாமல் நான் இம்பிட்டு நேரம் கதவை தட்டிட்டு இருக்கேன், கதவை திறக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம். அப்போ உனக்கு தைரியம் கூடி போச்சுன்னு தானே அர்த்தம்.
ஏன் பொண்டாட்டி இவ எதுக்கு மிரட்டிட்டு இருக்கா?
இல்லைக்கா, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல, அதான் லேட்டாக தூங்கினதுனால லேட்டாக எழுந்திரிச்சேன்க்கா. நீங்கள் கதவை தட்டிக்கிட்டு இருக்கும்போது நான் பாத்ரூமில் இருந்தேன்க்கா, அதான் கதவை திறக்க லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கிடுங்கக்கா. உன் மன்னிப்பெல்லாம் கொண்டு குப்பையில் போடு. சரி சரி கிளம்பு என் கூட. எங்கக்கா? எங்கன்னு சொன்னா தான் வருவீங்களோ மேடம்?
எங்க கூப்பிட்றேன் என் பொண்டாட்டி இவ?
நான் எங்கே கூப்பிட்டாலும் நாய் மாதிரி என் பின்னாடி வர்றது மட்டுமே உன் வேலை. என்ன புரியுதா பேக்கு?
நாயின்றா பேக்குன்றா, எனக்கு வர்ற கோவத்துக்கு அந்த அருணாவை என்னத்தையாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடலாம் போல தோணுது. அவளை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இவ இருக்காளே என் பொண்டாட்டி, அவளைத்தான் சொல்லணும். இப்படிலாம் சொல்லும்போது செல்லை காட்டி அரைஞ்சிருந்தா திருப்பி இவ இப்படிலாம் பேசுவாளா? இதுக்கெல்லாம் அவங்க அக்கா கங்கா தான் கரெக்ட். எப்பத்தையும் என் பொண்டாட்டி கங்கா மாதிரி தைரியமா மாற போறாளோ தெரியல.
சரிக்கா, நான் போய் கிளம்புறேன். ம் சரி சரி, வேகமாக கிளம்பு. இன்னைக்கு அந்த பையன் வருவான். எந்த பையன்க்கா? அதான் உன் லவர், உன் லவர் மாதிரி நடிக்க வச்ச நீ அந்த பையன். அவன் வருவான், அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு. நான் எதுக்குக்கா அவர்கிட்ட பேசணும்? நான் சொன்னா அதை செய்யணும், ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. இப்போ தானே சொன்னேன்.
புரிஞ்சிருச்சு, நல்லா தெளிவாகவே புரிஞ்சிருச்சு. இந்த அருணா அவன்கிட்ட பேச வச்சு பேச வச்சு ஒவ்வொரு வாட்டி ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி அவளுக்கும் எனக்கும் சண்டை உண்டாக்க பார்க்குறா. அப்போத்தையும் நான் என் பொண்டாட்டி மேலே சந்தேகப்படுவேன்னு இந்த வேலையெல்லாம் பண்ணுறா. இது புரியாமல் நானும் என் பொண்டாட்டியை தப்பாக நினச்சிட்டேன். பாவம் அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது. நீ ஒன்றும் கவலைப்படாதடி பொண்டாட்டி, நான் இருக்கேன் உனக்கு. இனிமே உன்னை நான் சந்தேகப்பட்டேன்னா நான்லாம் மனுஷனே கிடையாது. நீ ஒன்றும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் அந்த அருணா கிட்ட இருந்து உனக்கு விடுதலை கிடைச்சிரும். அந்த அருணாவை நான் பார்த்துக்கிறேன்.
நான் சொல்கிறதெல்லாம் கேட்டால் தான் உன் அக்கா இங்கே நல்லபடியாக வாழ முடியும்னு உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இதை பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அந்த பையன் கூட நீ க்ளோஸாக நடந்துக்கணும். அப்போத்தேன் ஏன் அர்ஜுன் எனக்கு கிடைப்பான். அந்த பையன் ஒன்றும் கெட்ட பையன்லாம் கிடையாது, அவனும் நல்லவன் தான். உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிடுவான். அவனை கல்யாணம் கட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா இரு. நான் ஏன் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கேன். அதுக்கப்புறம் என் அர்ஜுன் வாழ்க்கையில நீ வரவே கூடாது. ஏன்னா அர்ஜுன் எனக்கு மட்டுமே.
அடி செருப்பால நாய், ஏன் பொண்டாட்டிக்கு ஆள் செட் பண்ணி கொடுக்கறதுக்கு நீ யாருடி? தவிரவும் நான் உன் அர்ஜுன் நான் உன் அர்ஜுன் சொல்லிக்கிட்டு இருக்க. நான் என்னைக்கும் என் பொண்டாட்டி கௌரிக்கு மட்டும்தான் சொந்தம். ஏய் அருணா, இன்னிலேருந்து உன் ஆட்டத்துக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கேன்.
இல்லைக்கா, அவங்க எனக்கு அன்னை மாதிரிக்கா. என்னால் அப்படிலாம் நினைக்க முடியாதுக்கா. மன்னிச்சுக்கோங்கக்கா. சரி சரி, அதெல்லாம் பேர பார்த்துக்கலாம். இப்போ போய் நல்லா சேலையை கட்டிட்டு வா. ம் சீக்கிரமாக போய் ரெடி ஆகிட்டு வா. நான் வெளியில் வெயிட் பண்ணுறேன். சரியா? வேகமாக வரணும். ம் சரிக்கா. என்னங்க கேட்டிங்களா?
ஏய் ஜிம்கி, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், நீ ஃபீல் பண்ணாத. அவ பேசினது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஸோ don't worry. அவ சொன்ன இடத்துக்கு நீ போ, அங்கே சத்யா வருவான். வேற எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிடுவான். இன்னையோட அவங்க ரெண்டு பேர் தொல்லையும் உனக்கு இருக்காது. அந்த பயலும் உன் பக்கத்துலேயே வரமாட்டான், இந்த அருணாவும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டான்.
ம் சரிங்க.
ஹேய் ஜிம்கி, I am very சாரிடா.
எதுக்குங்க?
இந்த அருணா பண்ண வேலையால நான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சுக்கோ. இனிமே எக்காரணத்து கொண்டும் உன்னை நான் சந்தேகப்பட மாட்டேன். I love you Jimki, I love you so much.
ம் சரிங்க, நானும் I love யூங்க.
கேட்டுச்சா?
ம் கேட்டுச்சு.
எனக்கு?
ம் உங்களுக்கு கேட்டுச்சா?
ம் கேட்டுச்சு கேட்டுச்சு. இப்போதான் எனக்கு ஒரு தெம்பே வந்த மாதிரி இருக்கு. சரி சரி, போய் கிளம்பி ரெடி ஆகு. இன்னைக்கு அருணாக்கு இருக்கு. அங்கே போயும் எனக்கு கால் பண்ண, அங்கே என்ன பேசுகிறாங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். எக்காரணத்துக்கொண்டும் அவளுக்கு சந்தேகம் வர மாதிரி நீ நடந்துக்க கூடாது.
ம் சரிங்க. சரி ஃபோனை வைக்கேன், நான் போய் கிளம்புறேன். பாய்.
ம் பாய் ஜிம்கி. இதை உடனே சத்யா கிட்ட சொல்லணும். இந்த ரெக்கார்ட் பண்ணதையும் சத்யாவுக்கு அனுப்பிச்சுடணும். வேற அவன் பார்த்துக்கிடுவான் எல்லாத்தையும்.
ஃபோனை சேலைக்குள்ளே வச்சுருக்கோம், கண்டுபிடிக்காமல் இருந்தால் சரி.
என்ன ஒரு சத்தத்தையும் காணும், இன்னும் யாரும் வரலையா என்ன? என்னல கௌரி, வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ? உன்னை நான் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனோ?
நானும் உங்களுக்காக காத்துட்ருக்கலண்ணா.
என்னல கௌரி, நீ தானே என்னை ஃபோன் பண்ணி வர சொன்ன? என் புருஷன் ஊர்ல இல்ல, நம்ம ரெண்டு பேரும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வா பார்த்துக்கலாம் நீ தானே ஏன் கூப்பிட்ட? இங்க யாரும் இல்ல, நம்ம தைரியமா பேசலாம். என்ன பேசுறியா அவன்? இவ கூப்பிட்டாளா? அந்த அருணா தானே இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண வைக்க போறேன்னு காலையில கௌரி கிட்ட சொல்லிட்டு இருந்தான். பிறகு ஏன் இவன் இப்படி பேசணும்? ஒருவேளை எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ, அதனாலதான் எப்படி பிளேட்டை மாத்துறாங்களோ. இருக்கும் இருக்கும்.
சரி சொல்லில கௌரி, எதுக்கு என்னை பார்க்கணும்னு சொன்ன?
இந்த பாருங்கண்ணே, நான்லாம் உங்களை பார்க்கணும்னு சொல்லவே இல்லை.
என்னல என்னை வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருக்கவ? நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கும் போது எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா கூப்பிட்டுக்கிட்டோம், அது மாதிரி கூப்பிடு. நீ என்னை எப்பயும் செல்லம் செல்லம் தானே சொல்லி கூப்பிடுவ, வேற ஏன்டி இப்படி கூப்பிடுறவ? யாராவது பாத்துருவாங்கன்னு வெக்கப்படுறியா? இங்க யாரும் இல்லட்டி, அதனால தான் இங்க பார்க்கலான்னு உன்கிட்ட நான் சொன்னேன்.
என்ன நீங்கள் அன்னைக்கு என்கிட்ட நீ எனக்கு தங்கச்சி மாதிரின்னு சொன்னீங்க, இன்னைக்கு எப்படி பேசுறீங்க?
நான் எப்படி உன்கிட்ட நான் உன்னை தங்கச்சின்னு சொன்னேன்? கனவு ஏதாவது காங்குறியா? சரி, உன் புருஷன் கட்டின தாலியை கழட்டி போடு. அதை பார்க்க பார்க்க வெறுப்பாகுது எனக்கு. என்கிட்ட தைரியம் தான் நான் கட்டின தாலியை கழட்ட சொல்லுவியாமே. இன்னும் எங்க இந்த சத்யாவை காணும்? நீ கழட்ட தயக்கப்படுறவ, நானே கழட்டி விட்டுறேன். வா, கண் காணாத இடத்துக்கு போய் நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையை ஆரம்பிப்போம். அந்த தாலி தங்கம் தானே, அந்த தாலியை வச்சு பொழைச்சிக்கலாம். நான் உனக்கு மஞ்சள் கயிற்றுல தாலி கட்டினாலும் அது தங்க தாலிக்கு சமம்தான். நீ என்கிட்ட அடிக்கடி சொல்லுவே தானே? வேற வேணா டீ, அந்த தாலியை வச்சு நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையை ஆரம்பிப்போம். இந்த சத்யா வேணும்னு ஆளை காணும். இவன் பேச பேச எனக்கு கடுப்பா வருது. கொண்டா கழட்டு. அட நான் ஒரு மடப்பையன், நீ கழட்டு தயக்கப்படுறேன்னு தெரிஞ்சிருந்தும் கழட்டு கழட்டுன்னு சொல்றேன் பாரு. நானே கழட்டிக்கிறேன்.
தள்ளி போங்க. பக்கத்துல வந்தீங்க கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன். ஒழுங்கு மரியாதையா போயிருங்க.
அட என்னலாச்சு உனக்கு? சத்யம் லேட்டாக ஆக எனக்கு இங்க கடுப்பாகுது, ரொம்ப டென்ஷன் ஆகுது. பாவம் என் பொண்டாட்டி அங்க தனியா மாட்டிக்கிட்டு இருக்கா. இன்னும் என்ன பண்ற அந்த கருவ பையன்? நீ தள்ளி போனா நான் விட்டுருவேனா? ஏன்டி என்னைய பத்தி வைக்கப்படுறவ? நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்?
இந்த பாருங்கண்ணே, யாரும் இல்லாத நேரத்துல என்கிட்ட இப்படி பிரச்சனை பண்ணாதீங்க. போயிருங்க. அவர் பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு பிரச்சனையை உண்டாக்கிருவேன். ஒழுங்கா போயிருங்க. போங்கண்ணே.
முதல்ல நீ அண்ணன் அண்ணன்னு சொல்றதை நிறுத்து. முதல்ல தாலியை கழட்டிக்கிறேன், பிறகு உன்கிட்ட பேசிக்கிறேன்.
யாராவது வாங்க, யாராவது வாங்க,
ஐயோ என்ன பண்றான்னு தெரியலையே. சத்யா வந்தானா இல்லையா?
காப்பாத்துங்க.
கத்தாதுல.
டேய் செத்துருவ நாயே, யார் மேல கை வைக்கிற? எம்பிட்டு தைரியம் இருந்தா என் தங்கச்சி மேலே நீ கை வைக்க பாப்ப. ஆள் இல்லாம ஒரு அப்பாவி பொண்ணு நிக்குது, அந்த பொண்ணுக்கிட்ட வம்பு பண்ண எவனும் ஏன்னு கேட்க மாட்டான்னு நினச்சிட்டு தானே இருக்க. எப்பயும் பாதுகாப்பா என் தங்கச்சிக்கு நான் இருப்பேன்டா.
அட நம்ம அண்ணி இன்னும் ரெண்டு போடு கங்கா. அப்பத்தையும் இவன மாதிரி ஆளுங்கெல்லாம் திருந்துவாங்க. எங்க போன அந்த கருவ பையன்? இருக்கட்டும், அவனுக்கு வச்சுக்கிறேன் அவனை.
நான் எம்பிட்டு வேலையில இருந்தாலும் என் கண்ணு புரே என் தங்கச்சி மேலத்தையும் இருக்கும். தங்கச்சிக்கு ஒன்றுனா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்ல.
அருவா எடுத்து வெட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பேன். ஒழுங்கா என் தங்கச்சிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டே இரு. உன் உடம்புல உயிராவது மிஞ்சும், இல்லைன்னா அம்புட்டுதே.
ஆ சரி தங்கச்சி. ஆ என்னைய மன்னிச்சுக்கோ கௌரி தங்கச்சி. இனிமே உன்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன். இந்த அண்ணனை மன்னிச்சிருவியாமா? ஜெயிலுக்கு வாழ, நான் உன்னை மன்னிக்கேன். சார் சார் நான் எந்த தப்பு பண்ணல சார். சீ வாய் மூடு பொறுக்கி நாயே. தனியா இருக்க பிள்ளைகிட்ட வம்பு பண்ணதும் இல்லாம அந்த பிள்ளை கழுத்துல இருக்க தாலியை பறிக்க பார்க்க, அதுவும் போலீஸ்கார வீட்டு பிள்ளையவே நீ மிரட்டுவ. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். போங்கண்ணே, அவனை கூட்டு போய் ஜெயில போடுங்க. ம் சரி தம்பி. நடடா ஸ்டேஷனுக்கு. சார் சார் நான் இனிமே இந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேன் சார், மன்னிச்சுக்கோங்க சார். அட வாடாங்க. போ போ, பின்னாடியே வாரேன். உனக்கு இன்னைக்கு இருக்குடி தலைகளை தொங்க விட்டு தோலை உரிக்க. இவனை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தோலை மட்டும் உரிக்க கூடாது, அவன் உயிரே எடுக்கணும். நான்லாம் போலீஸாக இருந்தால் அதான் பண்ணுவேன். நல்ல வேளை சத்யா வந்துட்டான். இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை, அவனே பார்த்துக்கிடுவான்.
இவ்வளோத்துக்கும் காரணம் இவதேன். நான் என்னெல்லாம் பண்ணேன்? பேசாதல, என்கிட்ட பேசாத. இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியால நீ? பிறகு நான் எதுக்கு உனக்கு அக்கான்னு இருந்துக்கிட்டு?
அதை சொல்லுங்க கங்கா, இவ வாய் திறக்காத வரைக்கும் இவளுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். நல்லா கேளுங்க அவகிட்ட. என்கிட்டயும் சொல்லலைன்னா ஒன்றும் நடந்திருக்காது. இப்படியே தான் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருப்பா. நீங்க கோவமா திட்டுறதுலயாவது அவளுக்கு தைரியம் வருதான்னு பார்ப்போம். சரி கங்கா, கோவப்படாதுல.
கோப்படாம கோப்படாம எப்படி இருக்க முடியும்? வார்த்தைக்கு நூறு வாட்டி அக்கா அக்கான்னு சொல்கிறா, ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறா.
சரியில்ல, அந்த பிள்ளை பயந்து போயிருக்கும், அதனால யார்கிட்டயும் சொல்லல. அவ புருஷன்கிட்ட சொல்லியிருக்கால, பெறவென்ன டீ?
நேற்று வந்தவன் அவன் அவன்கிட்ட சொல்லுவான், கூட பிறந்த என்கிட்ட சொல்ல மாட்டான். மகாராணிக்கு நான் அந்த அளவுக்கு வேண்டாதவளா போயிட்டேன், அப்படி தானல? ஏ என்னல கங்கா, அப்படிலாம் கிடையாது. நான் அன்னைக்கு உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லத்தான் வந்தேன், அதுக்குள்ளே அருணாக்கா வந்து என்னை மிரட்டி கூட்டிட்டு போயிட்டாங்க. அவ இல்லாத நேரத்தில் எப்பயாவது சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட. சொல்லணும்னு நினச்சா எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம். நான் சொல்லத்தால வந்தேன், அதுக்குள்ளே அருணாக்கா நீ இந்த விஷயத்த உங்கள் அக்கா கிட்ட சொன்னா உன் அக்கா வாழ்க்கைக்கு எடுத்துருவேன், என்கிட்ட நிறைய அடிவாளுங்க இருக்காங்கன்னு சொல்லி மிரட்டாக. அதையும் உன்கிட்ட நான் சொல்லலை, மன்னிச்சுக்கோங்க.
சரி சரி, மன்னிச்சிரு கங்கா அவளை.
நீங்கள் பேசாமல் கிடங்க.
சரியில்ல, அந்த பிள்ளை பாவம் பயந்து போயிருக்கு, அதனாலதான் யார்கிட்டயும் சொல்லல. இனிமே எல்லாத்தையும் சொல்லிடும். சரி கௌரி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் அந்த அருணாவை பாத்துக்கிறேன். இனிமே அவ உங்களை தொந்தரவு பண்ண மாட்டா.
ம் சரிங்க மாமா.
சரி டி கங்கா, பிள்ளைய ரொம்ப மிரட்டாம பக்குவமா எடுத்து சொல்லி புரிய வை. தைரியமா இருக்க சொல்லி நீ தான் சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீ இப்படி கத்துனா அந்த பிள்ளை ரொம்ப பயந்து போயிடும். சரி, நான் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அவனை காட்டு காட்டுன்னு காட்டிட்டு வரேன். அதுக்கு பிறகு அந்த அருணாவை பார்த்துக்கிறேன். சரி டி, நான் வரேன். நான் வரேன் கௌரி.
ம் சரி மாமா.
சரி, நம்மளும் வேலையை பார்ப்போம்.
கங்கா, இனிமே என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன் நான். ஒரு பொண்ணு யாருக்காக என்ன வேணாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் தொட்டு தாலி கட்டின புருஷனை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்ச தமிழ் பொண்ணு தானே நீ? வேற ஏன்டி இப்படி இருக்க நீ? அது இல்லை கங்கா, அந்த அக்கா என்னை மிரட்டினாங்க, அதனால தான். அவள் மிரட்டினா என்ன வேணாலும் செஞ்சிருவியா? என்னைக்கு நீ தைரியமாக அவகிட்ட பேசுறியோ அது வரைக்கும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். உனக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், உன்னை எவன் சீன்னாலும் அதை வந்து தடுப்பேன். ஆனால் உன்கிட்ட மட்டும் நான் பேச மாட்டேன். இதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை. ஏட்டி கங்கா, ஏல என்கிட்ட பேசல. நீ பேசாம இருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. இல்ல கங்கா, நில்லு நில்லு கங்கா.